துன்மார்க்கனுக்கும் சன்மார்க்கனுக்கும் என்ன வித்தியாசம்? யார நம்ம சன்மார்க்கன் சொல்றோம்? நல்ல நல்ல காரியங்களை செய்யறவங்களை, அவங்களதான் சன்மார்க்கன் சொல்றோம். ஆண்டவர் இந்த நல்ல காரியங்களை செய்யறவங்களை மாத்திரம் பரலோகத்துக்கு கொண்டு போனோம்னா, கிறிஸ்தவங்களை விட இன்னைக்கு புறஜாதியில எத்தனை பேர்கள் நல்லவரங்களா உண்மை பேசுறவங்க இருக்கிறாங்க, பொய் பேசாதவங்க இருக்கிறாங்க, குடிக்காதவங்க இருக்கிறாங்க, பாவம் செய்யாதவங்க இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் பரலோகம் கிடைக்காதா? கிரியைகளை வைத்து கர்த்தர் யாருக்கும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது இல்ல. ஏன்னா கிரியைகள் எல்லாருக்கிட்டையும் நல்ல கிரியைகள் இருக்குது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, விசுவாசம் இல்லாத கிரியை செத்தது. விசுவாசம் என்று சொன்னா எல்லா காரியத்துக்கும் கர்த்தரையே நம்பி இருக்கிறது, அதுக்குதான் பேரு விசுவாசம். அடுத்தது வசனத்தின் அடிப்படையில கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ்வது, அவங்களுக்கு தான் பேரு விசுவாசிகள், பிலீவர்ஸ் என்று சொல்லுவாங்க. வசனத்தின்படி வாழாம ரொம்ப சன்மார்க்கமா நான் வாழ்றேன், யோகியமா வாழ்றேன், தப்பு தண்டா செய்யலைன்னா கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். நீ யோகியமா இருக்கலாம், நீ வசனத்தின்படி வாழ்ந்தியா? சிலர் விசுவாசம் உள்ள வாழ்க்கை இருக்கும், கிரியை செய்ய மாட்டாங்க. மணிக்கணக்கா ஜெபிப்பாங்க, உபவாசம் எடுப்பாங்க. யாராவது பட்டினி கிடந்து வந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் நான் கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு வரேன்னு வாங்க. உன் ஜெபம் பண்ணா அவன் பசி போகாது. ஜெபத்தை நிறுத்திட்டு அவனுக்கு ஏதாவது கொண்டு போய் கொடு, அதுதான் கிரியை. அதனாலதான் இந்த ரெண்டையும் பேரலா அதை வாழ்க்கையில அமைத்துக் கொள்ளணும்னு பவுல் சொல்றாரு. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது, விசுவாசம் இல்லாத கிரியை செத்தது. இந்த ரெண்டும் ஒன்னா இருக்கணும். கிரியைகளை மாத்திரம் வைத்து கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யறதில்லை. அப்போ கிரியைகளை மாத்திரம் வைத்தனாக்கா டாக்டர் புஷ்பராஜ் எப்படிப்பட்டவர்? ரொம்ப நல்லவர், ரொம்ப யோகின்னு சொல்றாங்க, நல்லா ஜெபிக்கிறாரு, நல்ல பிரசங்கம் பண்றாரு. எதை வைத்து நீ சொல்ற? கன்வென்ஷன்ல பிரசங்கம் பண்றதை வச்சு நீ சொல்ற. என்னுடைய அந்தரங்கம் உனக்கு தெரியாது, என்னுடைய இருதயத்தின் அடித்தளத்துல நான் என்ன யோசிக்கிறேன்றது உனக்கு தெரியாது, என் மனைவிக்கும் அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, மனிதன் பார்க்கிற விதமாய் நான் பார்க்கிறதில்லை. மனிதன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். அது பொதுமக்கள் என்ன நல்லவன் சொல்லலாம், ஆண்டவருடைய பார்வையில நான் எப்படிப்பட்டவன்? அததான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். பொதுமக்கள் நல்லவன் என்று சொல்லி குறிப்பிடுகிற இந்த சன்மார்க்கன் தேவ பார்வையில வசனத்தின்படி இல்லாமல் இருப்பதனால துன்மார்க்கனோடு கர்த்தர் அவனை அழிக்கிறார். சன்மார்க்க வாழ்க்கை மாத்திரம் போதாதுங்க. நான் நல்ல சபையில அங்கமா இருக்கிறேன், நல்ல பிலீவரா இருக்கிறேன், விசுவாசியா இருக்கிறேன். கல்யாணத்துக்குன்னு ஏதாவது ஒண்ணு கேட்டாக்கா எப்படிங்க சிஎஸ்ஐல கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்க, பொண்ணுக்காக மாப்பிள்ளை பையனுக்காக.
பொண்ணு எப்படிங்க? ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்ல பொண்ணு. எப்படிங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? அவங்க அசம்பிளிஸ் ஆஃப் காட் போறாங்க, ஐபிசி போறாங்க, சிலோன் பெந்தேகோஸ்தே போறாங்க. அப்படி போறதுனால ரட்சிக்கப்பட்டவன் அர்த்தமா? இங்க இப்படிப்பட்ட சபைகளிலிருந்து போய் நிறைய பேர் ஆவிக்குரிய சபைன்னு சொல்லி அங்க போய் சேர்ந்து அந்த சபையை உருப்படாம பண்றாங்க. அதுதான் இப்ப நிறைய இடத்துல நடந்துட்டு வருது. அப்போ ஒரு குறிப்பிட்ட சபைக்கு போகிறதுனால நீ யோகியன் என்று அல்ல, மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவனாக ஜீவிக்கணும், வசனத்தின்படி ஜீவிக்கணும். ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் வசனத்தின்படி, வசனத்தின்படி. விசுவாசிங்கன்னு சொல்லிட்டு முகூர்த்த நாள் பார்த்து கல்யாணம் பண்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? என்ன விசுவாசிங்க இவங்கெல்லாம்? நாளை பாக்குறாங்க, நேரம் பாக்குறாங்க. இது வேற ரகசியமா நாளை பார்த்து இது மாப்பிள்ளை குறிப்பிட்டதுங்க, பொண்ணு குறிப்பிட்டதுங்க, நாங்களாம் நாள் பார்க்கலைங்க, அவங்க குறிச்ச நாள். இப்படி பழிய தூக்கி போடுறது. நீ உண்மையான விசுவாசியா இருந்தா மேரேஜுக்கு ஏற்பாடுக்கு முன்னாடியே முன்னாடி சொல்லிடணும். இந்த பாருங்க, நம்மெல்லாம் விசுவாசிங்க, கர்த்தரை நம்பி நன்மையை செய்யின்னு வசனம் சொல்லுது, நாளை நம்பி அல்ல அப்படின்னு முன்னாடியே நீ சொல்லிடலாமே. அப்படி சொன்னாக்கா அவங்க அப்படிப்பட்ட முகூர்த்த நாளை பார்க்க மாட்டாங்க. தேவன் உண்டாக்கின நாள் எல்லாமே நல்ல நாட்கள். ஆதியாகமனுடைய முதல் புஸ்தகத்துல நீங்க பாருங்க, ஒவ்வொரு நாளும் உண்டாக்குனதுக்கு அப்புறம் நல்லது நல்லது நல்லது. ஆனா நீ என்ன சொல்ற? செவ்வாய்க்கிழமை அவ்வளவு நல்லா இல்லை, சனிக்கிழமை அவ்வளவு நல்லா இல்லை. கடவுளை விட நீ என்ன பெரிய மேதாவியா? என்ன தைரியம்? ஆண்டவர் நல்லதுன்னு சொல்றத போய் நீ நல்லா இல்லைன்ற. இப்படிதான் இருக்கிறாங்க விசுவாசின்னு சொல்றவங்க எல்லாம் கூட ரகசியமாக இப்படி இருக்கிறாங்க. நகை போடக்கூடாதுன்னு வாங்க, ஆனா வீட்டுக்குள்ள நகையை வச்சுக்குவாங்க. கல்யாண சமயத்துல இத்தனை பவுன் போடு, அத்தனை பவுன் போடு, ஆனா வெளியே காட்டாத. என்ன மாய்மாலம் இது? ரொக்கம் வாங்கக்கூடாதுன்னு வாங்க, ஆனா அடுக்கடுக்கா ரொக்கம், அதுல ஒரு தசம பாகம். எவ்வளவு தூரம் ஏமாத்துத்தனம் இல்லையா இது? ஆவியை பெற்றவங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, சிஎஸ்ஐ, லூத்தரன், இசிஐ, பெந்தகோஸ்தே, இப்படி விதவிதமான பேர்ல யாரு இருந்தாலும் சரி, வசனத்தின்படி நீ வாழாம போனா பரலோகம் உனக்கு கிடையாது. சபை உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. நியாய தீர்ப்பின் சமயத்துல அவர் கேட்கிறது ஒண்ணுதான், நீ மனம் திருமணியா? நீ எந்த சபை, என்ன காரியம், இதெல்லாம் கேட்கறது இல்ல. மனம் திருமணியா? வசனத்தின்படி வாழ்ந்தியா?